அனைவருக்கும் மதிய வணக்கம். அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் இருங்கலாக்குறிச்சி கிராமத்தில் இருங்கலாக்குறிச்சி கிராம நலசங்கத்தின் மூலம் முதியோர்களுக்கு உணவு வழங்கும் இந்த இல்லத்தில் கே வாழ்க கேப்டன் நாமம், வளர்க கேப்டன் புகழ். நமது மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் சார்பாக நாற்பத்தி ஒன்பதாவது வறுமை ஒழிப்பு பயணம் பயணம் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை இன்று மக்கள் போற்றும் ஒரே தலைவர் கே புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் நல்லாசியோடு ராமநாதபுரம் மாவட்டம் நரிப்பையூரைச் சேர்ந்த திரு பசும்பொன் எஸ் மணிகண்ட தேவர், திருமதி எம் ஜெனி நாச்சியார் அவர்களின் தவப்புதல்வி திருநெல்வேலி எம் ரிஹானா நாச்சியார் நாச்சியார் திரு பாண்டி நிர்மலா அவர்களின் தவப்புதல்வன் அவினாஷ் அவினாஷ் அவர்களின் இரண்டாவது பிறந்த நாள் தினத்தை முன்னிட்டு இன்று இங்குள்ள முதியோர்களுக்கு சிறப்பு உணவு வழங்க தாராளமாக நிதி வழங்கியுள்ளார்கள். இந்த தமிழ் சிந்தனை உள்ளம் கொண்ட திரு திரு எஸ் ம பசும்பொன் எஸ் மணிகண்ட மணிகண்டன் தேவர், திருமதி ஜெனி நாச்சியார் அவர்களின் தவப்புதல்வி எம் ரிகானா நாச்சியார் நாச்சியார் பாண்டி நிர்மலா அவர்களின் தவ புதல்வன் பி அவினாஷ் இரண்டாவது பிறந்த நாள் காணும் இவர்கள் வாழ்வில் சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்று புகழோடு நோய் நொடியின்றி பல்லாண்டுகள் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி மனதார வாழ்க வாழ்க என வாழ்த்துகின்றோம். இந்த உணவு இங்கு நமக்கு கொடுக்க உதவிய மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கும் மற்றும் பசும்பொன் எஸ் திரு மணிகண்ட தேவர், திருமதி ஜெனி நாச்சியார் அவர்களின் தவப்புதல்வி எம் ரிஹானா நாச்சியார் மற்றும் பாண்டி நிர்மலா அவர்களின் தவப்புதல்வன் அவினேஷ் அவர்கள் அனைத்து அனைவருக்கும் எனது சார்பிலும் சங்கத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து ஆதரவு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.